மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கு நமது கட்சியினுடைய தலைவர் சின்னையா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். அதே போன்று அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அன்புக்குரிய அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களுக்கு நமது சின்னையா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து தமிழ் மாநில காங்கிரசுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் ஜி கே வாசன் அவர்களுக்கு நமது சின்னையா அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து இந்திய தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஜான் பாண்டியன் அவர்களுக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று இந்திய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ரவி பச்சமுத்து அவர்களுக்கு நமது சின்னையா அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பித்திருக்கிறார்கள். தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மேலவை நிர்வாகி மரியாதைக்குரிய சுதாகர் ரெட்டி, சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய சுதாகர் ரெட்டி அவர்களுக்கு வைத்திலிங்கம் அவர்களுக்கு நமது தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.